அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரொம்ப மிரட்டலான பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோங்க. சண்டே அதுவுமா இப்படி ஒரு மிரட்டலான பதிவுகளை நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு பக்கம் ஐரோப்பானுடைய நாடுகள் கூட்டமைப்புகள் யூகேவில் கூடியிருக்காங்க. என்ன முடிவுகள் எடுக்க போகிறாங்களோ தெரியல. அமெரிக்கா தரப்பில் கொஞ்சம் கட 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 கடன்னு அப்படியே பயந்துருப்பாங்க அப்படின்னு ஐரோப்பா நினைக்கிறாங்க. அதை விட ரஷ்யா தரப்பில் இன்னும் கொஞ்சம் கட கட கடன்னு நடுங்கியிருப்பாங்க அப்படின்னு ஐரோப்பா தரப்பில் நினைப்பாங்க. மேபி என்னென்ன அறிவிப்புகள் வரப்போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம அதை தாண்டி இந்த பக்கம் இஸ்ரேல் இன்னைக்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை நாங்கள் ஹோல்டு பண்ணுறோன்ட்டாங்க. ஸோ என்ன காரணம்? அப்புறம் சிரியாவுக்குள்ளார நாங்கள் தாக்குதலை தொடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்னு இருக்காங்க. அங்கே ஒரு பெரிய பிரச்சனை, அதாவது ட்ரூஸ் கம்யூனிட்டி மக்கள் மீது ஒரு சில தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க சிரியா. அதற்கு ஆதரவாக சிரியா, அதாவது இஸ்ரேலினுடைய இராணுவம் அனுப்புவதாக அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் அங்கேயும் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அதனால் நம்ம பிரச்சனையோடு உள்ளே போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இஸ்லாமிய நண்பர்களுக்கு ரம்லான் நோன்பு வாழ்த்துக்கள். ஆல்மோஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோ பதிவு பாருங்கள். இது வந்து காசாவில் நேற்று அங்கே ரம்லான் நோன்பு துவங்கப்பட்ட நாள் அல்லவா, அதனால் அங்கே ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பதிவும் வெளியிட்டிருந்தாங்க. அங்கே இருக்கிற பொருள் மீதி எல்லாத்தையும் வைத்து ஒரு பெரிய அளவுக்கு அங்கே இருக்கின்ற மக்கள் ஒரு லாங் லென்த் சேரை போட்டு ரம்லான் நோன்பு துவக்க விழாவாக அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. போன தடவை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வார் சூழலில் அவங்களால எதுவும் பண்ண முடியல. பட் இந்த தடவை வார் சூழல்லாம் முடிஞ்சது இல்லையா, அதாவது ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சது, செகண்ட் ஃபேஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ பதிவுகளும் பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. வீடியோ பதிவுகள், புகைப்படங்கள் எல்லாமே அடுத்தடுத்து வெளியே வந்திருந்தது. அங்கே ரம்லான் ரொம்ப நேற்று இரவு தொடங்கினாங்க. ஆனால் நேற்று இரவு இன்று அதிகாலை நினைக்கிறேன், ரைட், இன்று அதிகாலை தொடங்கினாங்க. ஆனால் என்ன அப்படின்னா இது ரொம்ப நேரம் நீடித்ததா அப்படின்னா நீடிக்கலை. இஸ்ரேல் தரப்பில் மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு நாங்கள் ஃபேஸ் ஒன் பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா, அதை ஆல்மோஸ்ட் நாங்கள் அதோட சரி ஃபேஸ் டூ பேச்சுவார்த்தை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இனி அடிப்படை தேவைகள் எதுவுமே உள்ளே வராத மாதிரி நாங்கள் சுற்றி வளைச்சி க்ளோஸ் பண்ணுறோன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நான் ரம்லான் நோம்புக்காக துவங்கப்பட்ட நாளுக்காக இந்த வீடியோ பதிவு ஷேர் பண்ணேன். அதை கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பெருசாக பேச வேண்டியது இருக்கிறது. அதனால் இந்த நியூஸ் அப்படியே நான் ஹோல்டு பண்ணுறேன். இஸ்ரேல் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஃபேஸ் டூ பேச்சுவார்த்தையை நாங்கள் அவ்வளோதான், அந்த சாப்டர் க்ளோஸ் ஆகிடுச்சு. அமெரிக்கானுடைய அறிவுறுத்தின் பேரில் எங்களுக்கு அமெரிக்கா பின்புலமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன விதமான அறிவிப்புகள் அடுத்தடுத்து அங்கே என்ன நடந்ததுன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ நேராக நம்ம ஐரோப்பா கிட்ட போயிடலாம். மிகப்பெரிய விஷயம், நேட்டோ நாடுகள் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அங்கே சொல்லப்படுகிறது. சரி, ஒவ்வொரு நாட்டு தலைவர்களாக வந்து இறங்கும் போது அந்த நாட்டு தலைவரோட வசனங்கள்லாம் பார்த்தோன்னா வேறு லெவலில் இருந்தது. தெறிக்க விட்டுருந்தாங்க. பக்கத்தில் யாராவது இருந்தால் கூட தெரிச்சு விழுந்திருப்பாங்க, அந்த அளவுக்கான வசனங்கள். அதில் போலந்து போலந்துடைய பிஎம் டொனால்ட் டஸ்க் அவர்கள் என்ன சொன்னார்னா, நம்ம இப்போ அமைதி ஏற்படுத்துவதற்கான நேரத்தை விட நம்மை பாதுகாப்பதற்கான நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறு மில்லியன் ஐரோப்பா மக்கள் போயிட்டு வெறும் முந்நூறு மில்லியன் அமெரிக்கா கிட்ட நம்ம எங்களை காப்பாற்றுங்க, டிஃபெண்ட் பண்ணுங்கன்னு கேட்குறோம். யாருக்கு எதிராகனா சும்மா நூற்றி நாற்பது மில்லியன் ரஷ்யாவுக்கு எதிராக. என்ன அற்பத்தனமாக இருக்கிறது, நீங்களே நினைச்சு பாருங்கள். ஐரோப்பா முழுவதும் எவ்வளோ இருக்கிறது? ஐநூறு மில்லியன். ஆனால் எங்களை நீங்கள் அங்கீகரிக்கலைன்னு சொல்லிட்டு யார்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கோம்? அமெரிக்கா கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கோம். அவங்கக்கிட்ட எவ்வளோ? முந்நூறு மில்லியன் மக்கள் தான். ஆனால் யாருக்கு எதிராக நம்ம வெறும் நூற்றி நாற்பது மில்லியன் மக்கள் அங்கே அவங்க கிட்ட முடிச்சிடுவோம் கதையை, துவம்சம் பண்ணி தூளாக்கிடுவோன்றலாம் சொல்லியிருக்காங்க. அப்படியே எங்கள் அப்பா இறங்கி சும்மா காலை வைக்கும்போது இப்படி வைப்ரேட் ஆகுதுல. இதெல்லாம் எப்படி நினைக்கிறீங்கன்னா, அப்படியே இந்த நிறைய படத்தெல்லாம் பார்ப்பீங்களா, அப்படி கீழே அந்த ஏதாவது ஒரு நகரத்துக்குள்ளே போய் இப்படி வச்சாருனாவே அந்த ஏரியாவில் இருக்கிற இலை துகள்கள் அப்படியே பறந்து போகும். அப்படியே டண்டட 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 மியூசிக்கை போட்டு சும்மா ஒவ்வொரு தலைவர்களாக நடந்து போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கற்பனையை உங்களுக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ யூகே வந்து நடத்துகிறாங்க. ஏன்னா யூகே தான் பெரிய அளவுக்கு காலையில் உங்களுக்கு ஆர்கே சேனல்லே சொல்லிட்டேன், ஜெலன்ஸ்கி ஆனந்த கண்ணீரில் நினைத்து விட்டார், எனக்கு நாடு என்றால் அது யூகே தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. சரி, யூகேவுக்கு இன்னொரு கேள்வி கூட நிறைய இன்னைக்கு அரசல் புரசலாக வந்தது. நான் கூட ஏதோ ஒரு ஐம்பது அறுபது டேங்க் இருக்குன்னு நினச்சேன், அதாவது இராணுவ டேங்க். ஆனால் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இப்போ இரநூத்தி பதிமூணு சேலஞ்சர் டேங்க் அவங்கக்கிட்ட இருக்க வேண்டியதான். ஆனால் அதில் இருபத்தஞ்சி மட்டும்தான் ஆப்ரேஷனல், ஒழுங்காக செயல்படக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜெல இவர் ஜெலன்ஸ்கிக்கு ஒரு இருபதாயிரம் வீரர் அனுப்பிட்டாங்கன்னா இங்கே வீரர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதாவது ரொம்ப அந்த செக்யூர்டாக ஃபுல்லாக ஃபைட் பண்ண ட்ரைன்டு இராணுவ வீரர்கள் இருக்காங்கல்ல, அது வந்து ரொம்ப சொற்பமாக இருக்குமா, அதை வெளியிட மறுக்கிறாங்களாம். பாருங்கள் பாஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறீங்க. யாருக்கு? உக்ரைனை காப்பாற்ற போகிறீங்க. உக்ரைன் வந்து ஐரோப்பாவுடைய சுதந்திரத்துக்கு உறுதி பண்ணுறீங்க. ஆனால் யூகே கிட்ட குறிப்பாக ஒர்க்கிங் கண்டிஷனில் எத்தனை சேலஞ்சர் டேங்க் இருக்குது? வெறும் இருபத்தஞ்சு இருக்குது. இந்த இருபத்தஞ்சை வச்சுட்டு தான் இவங்க எவ்வளோ வசனம் பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம மனசுக்குள்ளே உள்வாங்கிக்கலாம். அப்போ ஆரம்பத்தில் சொன்ன அந்த டண்டட டண்டட மியூசிக்கும் எதையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புஷ்ஷுன்னு போயிடக்கூடாது. அடுத்தடுத்து வர சம்பவங்கள்லாம் தரமாக இருக்கும். ஏன்னா யார் யார் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்கன்னா பாருங்கள், டோட்டலாக எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்கன்னா பதிமூணு பிரைம் மினிஸ்டரும் இரண்டு பிரசிடெண்ட்டும் கலந்துக்கிறாங்க இந்த கூட்டத்தில். மிக முக்கியமான கூட்டத்தில் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள், ஜெலன்ஸ்கி, மேக்ரன், ஓல் ஷால்ஸ் அவர்களை ஏன் கூப்பிட்டாருன்னு தெரியல. அவர் வந்து முடிவெடுத்து என்ன சாதிக்க போகிறாருன்னு தெரியல. அவர் ஆல்மோஸ்ட் தோத்துட்டாரு. அவர் கொஞ்சம் வேஸ்ட்டு தான் இருந்தாலும் கூப்பிட்டுருக்காங்க. மெலோனி அவர்கள், ஜஸ்டின் ட்ரூடே, ஸ்பெயினோட சாண்டஸ் அவர்கள், அப்புறம் டொனால்ட் ட்ரஸ்க் அவர்கள். அங்கே டென்மார்க் வந்து ஃப்ரெடஸ்கியன் அவர்கள் ஏற்கனவே அங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவங்க நாடே எந்த சூழ்நிலை எங்கே போகுமோ தெரியல, அவங்களும் வந்திருக்காங்க. மீதி மற்ற நாட்டோட தலைவர்கள் இருக்காங்க, யார் நேட்டோடைய தலைவரும் வந்திருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய த விஷயங்கள். அது இல்லாமல் ஐரோப்பாவுடைய தலைவர் உரசல்ல வேண்டாம் இல்லையான்னு வந்திருக்காங்க. யார் யாரெல்லாம் கலந்துக்கல இதில்? Estonia, Latvia, Lithuania, Hungary Hungary, Slovakia, Bulgaria, Croatia, Slovenia, Greece, Portugal, Belgium இவங்கெல்லாம் கலந்துக்கல. ஏன்னா இவங்கெல்லாம் சின்ன நாடுகள்னு முறையாக அழைப்பு விடல. Austria, Ireland, Switzerland, Iceland, Cyprus இவங்கெல்லாம் நாங்கள் நியூட்ராலிட்டியை ஃபாலோ பண்ணுறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே உரசல்லா வாண்டர்லையான் தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த லண்டனுக்கு நம்ம கிளம்புகிற ஐரோப்பாவோட எமர்ஜென்சி மீட்டிங் அமைதி ஏற்படுத்துவதற்கு, அமைதி தான் வலிமை தரும், ஆனால் அதே வந்து வீக்னஸ் பிரீட் மோர் வார், நம்ம வலிமை இல்லாமல் இருந்தால் இன்னும் அதிகமான யுத்தங்களை கொடுக்கும், அதனால் நம்மளுக்கு வலிமை தேவை. Will support Ukraine, will undertaking a surge in Europe டிஃபென்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அதாவது யூரோப்பியனோட டிஃபென்ஸை நாங்கள் வளர்த்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கலந்துக்கிட்டவங்க முக்கியமான வசனங்கள். இத்தாலினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள்கிட்ட கொஞ்சம் இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணது கரெக்டு தான், நல்ல ஐடியா தான், ஐரோப்பானுடைய செக்யூரிட்டி இஷ்யூவை பற்றி நம்ம பேசலாம், ஆனால் வெஸ்டர்ன் நாடுகளை பிரிச்சிடாதீங்க, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக அவாய்ட் பண்ண கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்க, கொஞ்சம் ரிஸ்க் அவாய்ட் பண்ணுங்கன்றாங்க. ஸோ மறைமுகமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா பக்கம்தான் இருப்போம், அது இதுன்னு வசனத்தை விட்டுறாதீங்க, கொஞ்சம் பிரிச்சிடாதீங்க, பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கு தான் யூகேயும் France என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை, அதாவது ஐரோப்பா உக்ரைன் வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை பிளானை ரெடி பண்ணிட்டு நாங்கள் ட்ரம்ப்பு கிட்ட போய் கொடுக்கலான் இருக்கன்றாங்க. அதை கொடுக்கறது தான் யாருன்னு தெரியல. இப்போ அதுதான் இப்போ சண்டை வரும், நீ போ நான் போன்னு ஒவ்வொருத்தராக பின்னாடி இருந்து இப்போ தள்ளி விடுவாங்க. ஆ ஐயோ நானா நான் போகல சாமி, நீ போல தள்ளி விடு. இந்த வாதியர்கிட்ட இந்த மார்க்கை போய் காட்டும் போது அவர் பொழந்து கட்டிடுவார், யார் ஃபஸ்ட்டு நிற்கிறதுன்னு சொல்லிட்டு பின்னாடி அடுத்தடுத்தாலும் பின்னாடி போய் நின்று மாட்டோம்ல. அந்த மாதிரி இப்போ இருக்கிற சூழ்நிலையில அடுத்த எந்த ஒரு நாட்டு தலைவராவது ட்ரம்ப்பு கிட்ட ஐயா எங்கள் நாட்டை கூப்பிடல நான் வரட்டுமான்னு கேட்பாருங்க. யாரும் கேட்கவே மாட்டாங்க. மனுஷன் போனாவே பொழந்து கட்டிருக்கிறாரு, எல்லாமே பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால இனி ஒரு நாட்டு தலைவர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டு ட்ரம்ப்பு கிட்ட பேசணும்னா அவங்க பல ட்ரைனிங் எடுத்துட்டு தான் போகணும். அப்படி இருக்கும்போது இவங்க இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட்டை நாங்கள் ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறோம் ஐயா, இந்த திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா அப்படின்னு அவர்கிட்ட போய் கொடுத்தாங்கன்னா போயா கொய்யான்ட்டு அந்த பக்கம் அவர் தள்ளி வச்சிருவாரு. என்ன காரணம்னா இந்த திட்டம்லாம் படிக்கவே தேவையில்லை அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. அவங்க வெளியிடாததுக்கு முன்னாடி இப்போ ரஷ்யா பிடிக்கப்பட்ட டெரிட்டரி இருக்குல்ல, அந்த டெரிட்டரி எல்லாம் அப்படியே விட்டுட்டு அந்த பக்கம் போயிட்டு ஐயா ஜெலன்ஸ்கி ஐயா என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா அப்படின்னு யார் கேட்கணும்? அங்கே புடின் அவர்கள் கேட்கணும். சரி, இவர் என்ன பண்ணுவார் ஜெலன்ஸ்கி? சரி போனால் போகுது, உங்களை மன்னிச்சு விட்டுறேன், நீங்கள் மட்டும் புட்டின் அவர்களே நீங்கள் மட்டும் எங்கள் ஜெயிலில் வந்துடுங்க, நாங்கள் உங்களை மட்டும் அரெஸ்ட் பண்ணிக்கிறோம், மீதியெல்லாம் நீங்கள் தப்பிச்சு போயிடுங்க ரஷ்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பொழைச்சிக்கோங்கன்னு சொல்லி விட்டுருவாரு. புட்டின் மட்டும் இங்கே சிறை கைதியாக அங்கே வரணும். ஏன்னா இவங்க ஏற்கனவே சொன்னது தான் இதெல்லாம்.
யாருங்க? ஐரோப்பா நாடுகளும் குறிப்பாக ஜெலன்ஸ்கி சொன்ன பிளான் திட்டங்கள் இதெல்லாம் அது வரைக்கும் உங்களை விடக்க மாட்டான், அடி அடின்னு பொழக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஒன்று. இரண்டாவது, புடின் அவர்கள் வந்து கைதானா கூட அங்கே கட்டிடங்கள்லாம் மறுகட்டமைப்பு பண்ணணும், அந்த செலவுக்கெல்லாம் இருக்குல்ல, அதை நீங்கள் கொடுத்துடணும். அதை நீங்கள் கொடுக்கலன்னா ரொம்ப கஷ்டம். அதையும் நீங்கள் கொடுத்துடணும், மறுகட்டமைப்பு செஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கொண்டு போயிட்டு யாருக்கிட்ட கொடுப்பாங்க? சரி, இதில் புட்டின் கைதாகிறது மற்றது கூட வேணா இப்போ நிலைமை மாறி போயிடுச்சு, ரொம்ப தலைகளும் இருக்குது, அதனால் அந்த பகுதியை மட்டும் மீட்கிறதுக்காக கேட்பாங்க. இதை கூட கொண்டு போய் அங்கே கொடுத்துருவாங்களா இல்லை யார் தான் கொடுக்குறாங்கன்னு நான் ரொம்ப வெயிட்டிங்காக இருக்கிறேன், பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் அங்கே என்னுடைய பிரதமர் மறுபடியும் இரண்டாவது தடவை கடுமை கடிதம் எழுதியிருக்கிறாரு, தேவையில்லாமல் பிரச்சனையை கிளப்பாதீங்க, அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யாவை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா முடிஞ்சு போயிடும். அமெரிக்கா உள்ள நுழைஞ்சு தடுக்கிறத விட நம்மளும் ரஷ்யாவும் உட்காந்து பேசணும்னா கூட ஈஸியாக முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது துளசி கப்பார்ட் அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமைதி ஏற்படுத்துகிற வழியை பாருங்கள், உக்ரைனில் நிறைய பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் நாங்கள் உயிரிழக்க விரும்பலை, இது மூன்றாம் உலகத்தமாக கொண்டு விடுமோ என்ற அச்சத்தில் தான் இதை ட்ரம்ப் அவர்கள் தடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்க்கோ ரூபியோ ரூபியோ அவர்கள் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மறுபடியும் ஐரோப்பா நாடுகளுக்கு ஒரு ஒரு வார்னிங் என்னன்னா, முதல்ல அமைதி ஏற்படுத்துங்க, அதுக்கப்புறம் நாங்கள் செக்யூரிட்டி கேரண்டியை நாங்கள் கொடுத்துறோம். முதல்ல அமைதி ஏற்படுத்துங்க, நீங்கள் செக்யூரிட்டி கேரண்டி அதாவது செகண்ட் ஃபர்ஸ்ட் வரணும், ஃபர்ஸ்ட் செகண்ட் வரணும்னு நினைக்கிறீங்க, அது சரியா இல்லை அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க. சரி, இன்னைக்கு காலையிலாம் ஃபயர் விட்டுருந்தாங்க ஐரோப்பா தரப்புலலாம், பயங்கரமான ஃபயரை விட்டு கொளுத்திட்டு இருந்தாங்க. சாதிச்சிட்டோம், பிரித்து மேய்ஞ்சிட்டோம். எதுக்காகனா நார்வே என்ன பண்ணாங்க, அமெரிக்காவுடைய நீர்மூழ்கி கப்பலுக்கு நாங்கள் ஃபியூல் கொடுக்க மாட்டோம்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து அறிவிப்பு வந்தோடனே அந்த பயம் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. ஏன் இன்னைக்கு நார்வேனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து அந்த நிறுவனத்துக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டார், கொத்தி பிரித்து போட்டுரும்ட்டாரு. என்ன காரணம்னா, யாரை கேட்டு அனௌன்ஸ் பண்றீங்க, அது அமெரிக்காவுக்கு நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்றது என்பது அது இன்டர்னல் செக்யூரிட்டியோட பிரச்சனை. அது நீங்கள் நாட்டு எங்ககிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கணும், எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். ஒரு இரு நாட்டோட பிரச்சனையில தனிப்பட்ட நிறுவனம் இது மாதிரி அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. எங்களுக்கும் அமெரிக்காவுடைய உறவுகள் பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்புகளும் இல்லை, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால அமெரிக்கா ஃபோர்ஸ் வந்து கண்டிப்பாக இங்கே இருந்து தான் ஆகும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ மறுபடியும் அமெரிக்கா தரப்பில் என்னன்னா, இந்த வாய்ப்பை கெடுத்துக்கிட்டது யார் அப்படின்னா அங்கே உக்ரைன் தான். இந்த ஒரு சாட்டி சொல்லியிருந்தாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏழு பர்சன்ட்டு, அதே பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடைசி நேரத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பர்சன்ட் அளவுக்கான உதவிகளை வந்து செஞ்சாங்க. ஏழுலேருந்து நாற்பத்தோரு பர்சன்ட் அளவுக்கான உதவிகளை நாங்கள் செஞ்சுருந்தோம். இது எல்லாம் ஒரு ஆள் வந்து அவங்களே தன் கண்ணு குத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ அமெரிக்காவில் வலுத்து வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, நம்ம ஏன் தேவையில்லாமல் நம்ம வீரர்கள் அங்கே நேட்டோ வீரர்கள் இவ்வளோ ஆனதுக்கப்புறம் இருக்கணும், அவங்க தான் ஐரோப்பா பெரிய லெவலில் இருக்கிறான்னு சொல்கிறாங்களே, பெரிய வசனம்லாம் விடுறாங்களே அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஐரோப்பா நாடுகள் நம்ம இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்ல விரும்புகிறாங்களே அப்படின்னா, ஒரு ஜெர்மனியில் ஒரு ஏழாயிரம் வீரர்கள், போலந்தில் ஒரு ஐயாயிரம் வீரர்கள், ரொமானியாவில் ஆயிரத்துலேருந்து ஒரு ரெண்டாயிரம் வீரர்கள் உடனடியாக நம்ம வெளியே கிளப்ப வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அரௌண்டு எண்பதாயிரத்துலேருந்து இது இல்லாமல் ஒட்டுமொத்தமாக எல்லா தேசத்துலையும் சேர்த்து எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வீரர்கள் பக்கம் நம்ம இருக்கோம். இதுக்கப்புறமும் அவங்க தான் ஐரோப்பா தான் பயங்கரமான ஆளாச்சே, அவங்க இருந்துக்கிட்டுமே அப்படின்னு இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள்கிட்ட அடுத்தடுத்த கடிதங்களும் ப்ரெஷரும் கொடுக்குறாங்க. இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த வரைபடம் இருக்குல்ல, இந்த வரைபடம் நேட்டோ நாடுகள் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் Russia, Iran, Yemen, Lebanon, Palestine, Syria, Pakistan இந்த பகுதியில் உளவு வேலைகள் பார்த்த மிகப்பெரிய விஷயங்கள். இது எல்லாமே ஐரோப்பா நாடுகள் உளவுகள் பார்க்குதா அப்படின்னா ஒன்று பிரான்ஸ், இன்னொன்று யூகே. இந்த இரண்டு நாடுகளை தவிர பெருசாக அவங்க கிட்ட யாருமே கிடையாது. அதுவுமே அமெரிக்காவுடைய சேட்டலைட்டோட இணைந்து தான் அவங்க உளவு வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க கொடுக்குற லொக்கேஷனை வச்சு தான் அவங்க டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் மெயின் தலைமை யார் தெரியுமா? அங்கே நேட்டோ. நேட்டோ இல்லாமல் இவங்க இந்த அளவுக்கு மேக் ஐரோப்பா கிரேட் அகைன், அது அந்த அகைன் இந்த அகைன் சொல்கிறாங்கல்ல, இன்னைக்கு சொல்லிட்டாங்க. அந்த ஒட்டுமொத்த ஐரோப்பாவிலே எழுபது பர்சன்ட் நிதி எங்கள் நிதி, வெறும் முப்பது பர்சன்ட் உங்களுது. அதை நீங்கள் கரெக்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ நேட்டோ நாடுகள் வெளியேறுச்சு அப்படின்னா அது இவங்களுக்கு தான் பிரச்சனை. ஏற்கனவே போலந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேட்டோ நாடுகள் வெளியேறும் பட்சத்தில் எங்களோட முடிவுகள் எப்போனாலும் மாற்றப்படும், அங்கே ஜெர்மனில் இருக்கக்கூடிய வீரர்கள் எங்கள் நாட்டுக்கு வந்துருங்க ஐயா அப்படின்னு அவங்க ஏற்கனவே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தாங்க. அதனால் இவங்க இந்த பேசுகிற வசனம் எல்லாம் ஜெலன்ஸ்கிக்கு கொஞ்ச காலத்துக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணுவார், நம்ம அப்பயே நம்ம ஒத்துக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம ஒத்துக்கானதுனால இன்னும் நம்ம இழக்க போகிறோம் அப்படின்றத அவர் கண்டிப்பாக ஃபீல் பண்ண தான் போகிறார். இது நிகழதான் போகிறது. இவங்க பெருசாக உதவி செய்கிறேன்னா அந்த இருபத்தஞ்சு லெப்பார்டு டேங்கை, சேலஞ்சர் டேங்கை கொண்டு போய் அங்கே கொடுத்து தான் இப்போ இவங்க உக்ரைனை காப்பாற்ற போகிறாங்க. பிரான்ஸ் இன்னும் மொத்த நாடுகள் சேர்த்துன பிரான்ஸ் வந்து பத்து பைசா ஃபண்டு கூட ரிலீஸ் பண்ணாமல் வந்து காப்பாற்றுறோம் காப்பாற்றுறோம் பிரான்ஸ் வந்து ஒரு வாரமாக குதிச்சிட்டு இருக்கிறார் அவங்க நாட்டு எலெக்ஷனுக்காக. சரி, இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, அந்த பின்லாந்து கேபிள் ஒன்று கட்டாச்சு பார்த்தீங்களா? அதாவது கேபிள் லைன் ஒன்று கட்டாச்சு, பின்லாந்துலேருந்து வரக்கூடிய கேபிள் லைனு. அந்த லைனை கட் பண்ண மிக முக்கியமான கப்பல்னா ஈகல் எஸ் செயில் அப்படின்ற ஒரு கப்பல். அந்த கப்பல் யாருன்னா ரஷ்யானுடைய ஒரு முக்கியமான தொழிலதிபர். ஒரு ரெண்டு வாரமாக பிடிச்சி வச்சாங்க, பயங்கரமாக விசாரணை பண்ணாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, கப்பலை விடுவிச்சிட்டாங்க. அதில் வேலை செய்கிற பணியாட்கள் வந்து ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து பேர் இருக்காங்களா, அவங்களும் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. பிடிச்சி வச்சு விசாரணை நடத்திட்டு இருக்கிறோன்னாங்க. சப்போஸ் இந்த கேபிள் கட்டானது வந்து உறுதி செய்யும் பட்சத்தில் நாங்கள் அதுக்கான இழப்பீடுகள் ரஷ்யா கொடுத்தே ஆகணுன்றாங்க. ஸோ இன்னும் அந்த பால்டிக் கடல் பகுதியில் அந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. இவ்வளோ ரணகலத்திலையும் உக்ரைன் வந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான், சுற்றி வளைக்க போகிறோம், ரஷ்யா வீரர்கள் பெரிய அளவுக்கு மாட்டிக்க போகிறாங்க எங்ககிட்ட, அந்த டோரக்ஸ் இந்த பகுதியில் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருக்கிறோம்னு இன்னைக்கு உக்ரைன் வந்து கொளுத்திட்டு இருக்காங்க ஃபயராக. ஸோ நம்ம ஒட்டுமொத்தமாக உக்ரைனோட செய்திகளை முடிக்கணும்னா இன்னைக்கு ரஷ்யா ஒரே செக், ரஷ்யான்ற பாருங்க, அமெரிக்கா ஒரே ஒரு வேட்டு வச்சிட்டாங்க உக்ரைனுக்கு. இதுவரை அகதிகளாகவும் நேரடியாகவும் அமெரிக்காவுக்குள்ளார இரண்டு லட்சம் உக்ரைனியர்கள் இருக்காங்களாம். அந்த இரண்டு லட்சம் உக்ரைனர்களில் குறிப்பாக இதுக்கு முன்னாடி பைடன் தாத்தா பெரிய அளவுக்கு பர்மிஷன்லாம் கொடுத்து அவங்கள மாச ஃபண்டெல்லாம் கொடுத்து அவங்க ராஜா விட்டு கண்ணுக்குட்டியாக உட்கார வச்சிருந்தாரு. இப்போ அந்த ரெண்டு லட்சம் பேர்த்தையும் வந்து நாடு கடத்த சொல்லிட்டாங்க. நீங்கள் கிளம்புங்க சாமி, போங்க, உங்கள் நாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இல்லை யூகேவுக்கு போயிடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. யூகேவுக்கும் ஃப்ரான்ஸுக்கும், யூகேல ஒரு லட்சமும் அந்த பக்கம் ஃப்ரான்ஸில் அவங்களுக்கு ஒரு ஒரு லட்சமும் போயிடுங்க. மீதி நீங்கள் தான் சேமமாக இருக்கீங்க, நீங்கள் தான் போர் நிறுத்தத்துக்கு தயாராக இல்லை, எல்லா அளவுக்கும் பொருளாதார வசதி இருக்கிற நீங்கள் ஏன்பா எங்ககிட்ட இருந்துட்டு நீங்கள் கிளம்புங்க, உடனடியாக நாடு கடத்துகிற வழியே பாருங்கள், கொஞ்சம் உக்ரைன்காரங்களாம் தேடி அனுப்பி விடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இனி அங்கே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன எடுக்க போகிறாங்க தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். ஏன்னா ரமலான் நோன்பு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, அதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, மிக முக்கியமாக காசாவுக்குள்ள மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் உள்ள நுழையக்கூடிய எய்டு ட்ரக் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நாங்கள் நிறுத்துறோம்ட்டாங்க. கூட்ஸ் கூட்ஸ் அண்ட் சப்ளை ஒட்டு மொத்தமாக நாங்கள் நிறுத்துகிறோம். ஸோ கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணிவிடுங்க, இறந்த உடல்களை முழுசாக ரிலீஸ் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வேணால் உள்ளே அனுப்புகிறோம், அப்படி இல்லைன்னா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதுக்கு ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இதெல்லாம் ரொம்ப சீப்பாக இருக்குது இந்த பிளாக் மெயில்லாம், ஐயோ எங்களுக்கு பயமாக இருக்கே அந்த மாதிரி தான் இருக்குது, இது வந்து இன்டர்நேஷ்னல் லா வந்து நீங்கள் மீறுறீங்க, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து தனது கடும் கண்டனத்தை நான் வந்து பதிவு செய்கிறேன் அப்படின்னு ஹமாஸ் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உதவிகளும் மற்றும் மேற்கொண்டு என்னன்னா தீவிரவாதத்துக்கு பெரிய அளவுக்கு உதவியாக அங்கே இருக்கிறது, அதனால் நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் நிறுத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து அமெரிக்காவின் அடிப்படையில் நாங்கள் செய்கிறோன்ட்டாங்க. அப்போ எங்களுக்கு பின்புலமாக அமெரிக்கா கொடுத்த உதவியில தான் இனி மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் செய்கிறேன்ட்டாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில நியூஸ்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு அங்கே இருக்கக்கூடிய உணவுகள் இன்னொரு ரெண்டு மாதம் வரைக்கும் கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான உணவுப் பொருட்கள் உள்ளே சென்றிருக்கிறதுன்ற மாதிரி ஒரு சில பத்திரிகைகள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் மற்ற தேவைகள்லாம் இருக்குல்ல, இப்போ நீ கரண்ட்டு கட் பண்ணிட்டாங்க, காலை நேற்றிருந்து கரண்ட்டு கட் பண்ணிட்டாங்கன்னா இனி வாட்டர் சப்ளையும் உள்ளே போய் கொண்டு முடியாத மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோன்றாங்க. அனைத்து அத்தியாவசிய தேவைகளும் இனி சுற்றி வளைக்கப்படும். பிணைய கைதிகள் விடுதலையை உறுதி செய்யாமல் இனி எந்த பேச்சுவார்த்தை எதுவும் கிடையாது, முழுமையாக நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். மே இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார நாலு லட்சம் உக்ரைனுடைய வீரர்கள் மறுபடியும் வந்து இணைய வேண்டும், அவசர அவசரமாக வந்து இணையுங்கன்னு சொல்லிட்டாங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள் நேற்று ஒரு மூணுலேருந்து மூணு புள்ளி எழுபத்தஞ்சு பில்லியனுக்கு மேலே ஆயுதங்களை ஒப்புதல் கொடுத்துருந்தாங்க. அது மறுபடியும் வந்து இறங்குது இரண்டாவது தடவை. அது இல்லாமல் எமர்ஜென்சிக்காக ஒரு நாலு பில்லியன் அமௌண்ட் ஒதுக்குறாங்க யூஎஸ் மிலிட்டரி எய்டுக்காக, எமர்ஜென்சி பீரியடுக்காக நாலு பில்லியன். அப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூணையும் சேர்த்தோம்னா ஆல்மோஸ்ட் பன்னெண்டுலேருந்து பதிமூணு பில்லியன் ஆயுதங்களை ஒதுக்குறாங்க. இது மிகப்பெரிய ஒரு தொகை, ஒரு பெரிய திட்டத்தில் இருக்காங்கன்ற தெளிய தெள்ள தெளிவாக தெரியுது. ரெட்சி கடல் பகுதியில் அமெரிக்கானுடைய யுஎஸ் ட்ரூமேனுடைய போர்க்கப்பல் மறுபடியும் விரைந்திருக்கிறது. அங்கே எமினி ஹவுதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, காசாவில் மறுபடியும் நீங்கள் அமைதி கொண்டு வரல, தாக்கல் நடத்துனீங்கன்னா எங்களோட சுயவிரதத்தை பார்க்க போகிறீங்க, முடிச்சு கட்ட போகிறோன்னு பக்கத்தில் சவுதி அரேபியா இருக்காங்கன்னு அவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. சவுதி, நீங்கள் உக்ரைனை பார்த்து திருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்காவை நம்பி போனால் ஒரு நாடு என்ன ஆகுன்றதை ஜெலன்ஸ்கி கிட்ட பாடம் கற்றுக்கோங்க. பாருங்க, மனுஷன் கதறிட்டு இருக்கிறாரு, அவர் தூங்கி ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்களும் அமெரிக்கா பின்னாடி போயிட்டு மாட்டிக்காதீங்க, வகுந்துருவன்னு அவங்க தரப்புல இருந்து ஒரு மிரட்டெல்லாம் விடுறாங்க எமினி ஹவுதிகள் திடீர்னு அங்கே. ஸோ இப்போ யார் இந்த தரப்புல ஹாப்பியாக இருக்காங்கன்னா, அவங்க இஸ்ரேலினுடைய முன்னாள் மினிஸ்டர்ஸ்லாம் ஒரு சில பதவியில் பென்குவிர்லாம் கிட்டத்தட்ட நாங்கள் வாபஸ் வாங்குறோம்னு சொல்லிட்டாங்க, படைகளை ரிட்டர்ன் வாங்குறதுக்காக. அவர்லாம் என்ன பண்ணிட்டாரு, இது வந்து எப்பயோ செஞ்சுருக்கணும், இருந்தாலும் நீங்கள் இப்போ தான் பண்ணுறீங்க, நான் மறுபடியும் இப்போ ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு இந்த ஒரு நிகழ்வுனால நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே இந்த புகைப்படங்கள், இந்த வரைபடங்கள் பார்க்குறீங்களே, அந்த நெட்சரம் காரிடார் இருக்குல்ல, அந்த சென்ட்ரல் பகுதியில் மறுபடியும் படைகள் உள்ள நுழையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ராஃபா கிராசிங் இருக்குல்ல இந்த பக்கம், இந்த இடத்துல மறுபடியும் உள்ள நுழையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஸோ ஹமாஸ் தரப்புலேயே நாங்கள் தயார்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ தான் டென்ட்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பழைய வாழ்க்கைக்கு வந்து விடாதா என்று நினைக்கின்ற தருணவாய் தருவாயில் மறுபடியும் ஒரு யுத்தமா அப்படின்றது அந்த இடத்துல ஒரு கவலைக்குரிய ஒரு செய்தி காசாவுக்குள்ளார. ஸோ பிணைய கைதிகளை விடுவித்தால் விடுவித்தாலும் அங்கே போர் நிறுத்தம் வந்து விடுமா என்றால் இஸ்ரேல் தரப்புல ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்குவதற்கான எங்கள் முழு நோக்கம்னு சொல்லிட்டாங்க. சரி, இது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் இரண்டு என்னன்னா சிரியா. சிரியாவுக்குள்ளார இந்த வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு விரும்புகிறேன். மேலே கோல்னைட்ஸ் மக்கள் மேலே ட்ரூஸ் மக்கள் இருக்காங்க, அங்கேயும் இருப்பாங்க, அதே மாதிரி கீழேயும் இருப்பாங்க. லெபனான் லெபனான்ற பாருங்க, ஜோர்டனுக்கு மேலேயும் ட்ரூஸ் இன மக்கள் ரெண்டு இடத்துல அந்த பச்சை கலர் மாதிரி இருக்குல்ல இந்த இடத்துல இந்த மேலே ட்ரூஸ் இன மக்களும் அப்புறம் வந்து ஜெர்மானான்னு சொல்லிட்டு டமாஸ்கஸ் பக்கத்தில் ஒரு சின்ன கிரீன் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல நேற்று சிரியானுடைய இராணுவ வீரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஜெர்மானான்ற பகுதியில் உள்ள நுழைஞ்சு அங்கே ஒரு சில மக்களை ஷூட் பண்ணுகிறாங்க, ட்ரூஸ் மக்களை. எப்படி நீங்கள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணலான்ற மாதிரி. நீங்கள் இந்த இந்த வரைபடத்தில் இஸ்ரேல் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பச்சை கலரும் முள்ளக்கர கலர் இது எல்லாமே டீமிலிட்டரி ஜோனாக பண்ணுங்கன்றாங்க. டீமிலிட்டரி ஜோன் அப்படின்னா இந்த இடத்துல இராணுவம் இல்லாமல் ட்ரூஸ் கம்யூனிட்டிக்குன்னு ஒரு தனி டெரிட்டரி அட்டானமஸ் ரீஜியனாக நீங்கள் கொடுத்துருங்கன்றாங்க. இஸ்ரேல் ஏன் கேட்குறாங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்பு கருதி. ஏன்னா நாளைக்கு இவங்க இத்தாலியோட சாரி துருக்கியோட அட்டாச் ஆயிட்டாங்க, நாளைக்கு துருக்கி அவங்களும் இணைஞ்சு வந்தால் கூட இந்த அட்டானமஸ் ரீஜியனை தாண்டி வரணும். ஆனால் அதுக்குள்ளே இவங்க சோழியை ஓரளவுக்கு முடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த டெரிட்டரி எங்களோட பாதுகாப்புக்காக வேணுன்றாங்க. இல்லை எங்களுடைய இராணுவ வீரர்களை நாங்கள் அனுப்ப தயாராக இருக்குன்றாங்க. ஸோ அந்த இடத்துல பதற்றம். அதனால தான் மே மாதத்துக்குள்ளார எல்லா நாலு லட்சம் வீரர்களும் வாங்கன்றாங்க. அதை உறுதி செய்கிறாங்க. இன்னைக்கு காலையில் துருக்கியிலிருந்து அவசர அவசரமாக டமாஸ்கஸில் திடீர்னு ஒரு துருக்கியோட air force C one thirty E வந்து இறங்கி இருக்கிறது. மேபி ஆயுதங்களா என்னன்னு தெரியல. அதனால் எஸ்டிஎஸ்க்கு என்ன வார்னிங் கொடுக்குறாங்கன்னா, உங்களுடைய எல்லா அசைவுகளும் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், திரும்பியும் எங்களை எதுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் அழைக்கப்படுவீர்கள், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க ஜுலானி அரசாங்கமே, எங்களுடைய உறுதிக்காக நாங்கள் எதையும் தாக்கல் நடத்த தயாராக இருக்கிறோம்ன்றாங்க. ஜுலானி அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எங்களோட நாட்டை ஒருங்கிணைப்பதற்காக எல்லா வித முடிவுகளுக்கும் நாங்களும் தயாராக இருக்கோன்றாங்க. ஸோ அந்த இடத்துல பிரச்சனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ட்ரூஸ் இன மக்களுக்கு தனி டெரிட்டரியை இஸ்ரேல் கேட்குறாங்க கோலன் ஹைட்ஸுக்கு மேலே. அது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஹெ ஹெலி சர்பின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணாங்க. அவர் தான் ரொம்ப கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தார் ரிலீஸ் பண்ணதில். அவர் வந்து ட்ரம்ப் அவர்கள் அழைத்திருக்கிறார் வெள்ளை மாளிகைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ உள்ள இருக்கக்கூடிய பிணைய கைதிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நாங்கள் உலக மக்களுக்கு காட்ட விரும்புகிறோம்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் கேட்டிருக்காங்க. அதனால் அவர் போயிட்டு நாங்கள் வெள்ளை மாளிகை சந்திக்கும் போது ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணுற மக்களுக்கான கேள்விகளாகவும் அது இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கிற மாதிரியும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்வு பெருசாக பார்க்குறாங்க. ஈரானோட செய்திகளோட இந்த பதிவை நான் முடிக்க நினைக்கிறேன். ஈரானில் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டரை நீக்கிட்டாங்க. ஏன்னா வர வர எக்கனாமிக் வந்து ரொம்ப ஓசன் கண்டிஷனில் ரொம்ப ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் ரிசைன் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு இரண்டு என்னென்னா, இஸ்ரேலில் வந்து இரண்டு நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நேஹோ நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர்லேருந்து ஈரானுடைய இன்டெலிஜென்ட் ஆஃபீஸருக்கு டைரெக்டாக தகவல் கொடுத்துருக்காங்க. அதனால் நாங்கள் கைது பண்ணுறோன்னு இருக்காங்க. ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, ஈராக்குக்கு போகக்கூடிய மின்சார மின்சார ஒயர்களையும் மின்சார லைன்களையும் வந்து கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஈராக்கு பெரிய அளவுக்கான மின்சாரம் கொடுத்துட்டு இருந்தாங்க ஈரான், அதை கட் பண்ணிட்டு இருக்காங்க. இது இரண்டு மூன்று காரணங்களாக பிரிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி நாளைக்கு உங்களுக்கு பதிவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.